ஹலோ மக்களே, வாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க வரோம்னா, பெப்பர் சிக்கன் பார்த்துருப்பீங்க, பெப்பர் சில்லி மட்டன் பார்த்துருக்கீங்களா? அதுதான் இப்போ செய்கிறேன், வாங்க பார்க்கலாம். இதில் வந்து பெப்பரு, சில்லி பவுட்ரு, அப்புறம் இஞ்சி பூண்டு எல்லா சாப்பாட்லேயும் கம்பல்சரி எப்போவுமே சேர்ப்பேன். ஸோ நீங்களும் வந்து இது போல் வந்து எல்லா சாப்பாட்லேயும் வந்து இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து மிக்சியில் அரைச்சோ இல்லை அம்மியில் அரைச்சோ சேர்த்துக்குங்க. அதுதான் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சாப்பாடாக இருக்கும். அந்த இஞ்சி பூண்டு சேர்க்குறனால என்னென்னா உங்களுக்கு அந்த ஜலதோஷம், சளி, இருமல் இதெல்லாம் வராது, அது வந்து தவிர்க்கும். அது போக பூண்டு அதிகமாக சேர்க்குறனால உங்களுக்கு வந்து உடம்புல எந்த ஒரு வைரஸும் வராமல் தடுக்கும். நீங்கள் வந்து பூண்டு வந்து சாப்பிட்றனால வந்து ஜீரணம், அஜீரண கோளாறு, ஜீரண பிரச்சனை சரியாகும் அப்படின்னு இருப்பீங்க. அதையும் தாண்டி சில உடம்புல மற்ற வியாதி நோய் இது மாதிரிலாம் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த பூண்டு வந்து முக்கியமாக பேசப்படுது, சொல்லப்படுது இங்கே வந்து. அதனால் வந்து முக்கியமாக வந்து நீங்கள் வந்து எவ்வளோ முடியுமோ உங்களுக்கு சாப்பாட்டில் அவ்வளோ பூண்டு சேர்த்து சாப்பிடுங்க. எல்லா உணவுலேயும் வந்து பூண்டு சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். உடம்புல வந்து இந்த கொலஸ்ட்ரால் இந்த மாதிரிலாம் வந்து கொழுப்பு சத்துலாம் வந்து கம்மியாக குறைக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து சாப்பிட்றது போக சாப்பிட்ட பிறகு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் பண்ண கற்றுக்குங்க. எல்லோரும் வந்து எவ்வளோக்கு நடக்கிறீங்களோ அவ்வளோக்கு வந்து உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் கம்மியாகும் நடக்க நடக்க. ஸோ இப்போ நான் வந்து மசாலா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து ஓவனில் வேக வைக்கிறேன். கவர் பண்ணி மேலே அலுமினியம் ஃபில் போட்டு வேக வைக்கிறேன். அதில் வந்து உப்பு போட்டிருக்கேன், மிளகுத்தூள், பெப்பரு, சில்லி பவுட்ரு, சில்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓவனில் வந்து ட்ரையில் போட்டு ஓவனில் வேக வைக்கிறேன். கவர் பண்ணிவிட்டு இப்போ வந்து எடுத்து பெரட்டி விட்றேன். வெந்துருச்சான்னு பார்த்துட்டு இப்போ வந்து எடுத்து அதை வந்து திருப்பி வந்து ஒரு சைடு வந்து பிரட்டி பிரட்டி விட்றேன். அதை பிரட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பி வந்து ஓவனில் போட்டுருவேன். இது வந்து பெப்பர் சில்லி மட்டன் கிரில் பண்ணி ஓகேவா. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. திருப்பி வந்து எடுத்துட்டேன். பரட்டி விட்டுட்டு திருப்பி போட்டு பரட்டி வேக வச்சுட்டு இப்போ வந்து எடுத்துட்டேன். எடுத்து பார்த்தா அது ரொம்ப ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுக்கான ஃபுல் குக்கிங் ஆயிடுச்சு, வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து சாப்பிட்லாம், எடுத்து சாப்பிட்லாம். நீங்களும் இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க கைஸ். சாப்பிட சாப்பிட ரொம்ப இதுவாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? இவ்வளோ தான் அந்த மசாலா இதில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ், ஓகேங்களா? இதான் வந்து பெப்பர் சில்லி மட்டன் கிரில், ஓகேவா? நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ ரொம்ப சூப்பராக, ரொம்ப டேஸ்ட்டாக, பயங்கரமாக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், திரும்ப உங்களுக்கு வந்து சாப்பிட்ணுன்னு தோணும். ஓகே கைஸ், வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Okay, bye.